இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
மக்களின் சுமையை குறைக்க உதவும் திட்டங்களை அறிவித்த பிரதமருக்கு நன்றி, அமைச்சர் ஃபாமி ஃபாட்சில் புகழாரம். பல்வேறு உதவி திட்டங்கள் வழி நாட்டு மக்களின் சுமையை குறைக்கும் மடானி அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வாரின் இன்றைய அறிவிப்புகள் நிரூபித்துள்ளது என்று தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபாட்சில் தெரிவித்தார். மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதோடு நாட்டின் பொருளாதார நிலைத்தன்மையை மேம்படுத்தும் அரசாங்கத்தின் நடவடிக்கைகளை அறிவித்ததற்கு பிரதமருக்கு பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மடானி அரசாங்கத்தின் மக்களின் நாடி துடிப்பை அறிந்து பல்வேறு வகையான உதவிகள் மூலம் சுமையை குறைப்பதற்கான அதன் உறுதிப்பாட்டையும் இன்றைய அறிவிப்புகள் நிரூபிக்கிறது. இந்த தருணத்தில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார் அவர். மெர்டேகா தினத்தை முன்னிட்டு நூறு ரிங்கெட் சாரா உதவித்தொகை. மெர்டேகா தினத்தை முன்னிட்டு நூறு ரிங்கெட் சாரா உதவித்தொகை அனைவருக்கும் வழங்கப்படும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இன்று அதிரடியாக அறிவித்தார். பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட மலேசியர்களுக்கு இந்த உதவித்தொகை வழங்கப்படும். நூறு ரிங்கிட் உதவித்தொகை நேரடியாக மக்களின் அடையாள அட்டைகளில் செலுத்தப்படும் என்று பிரதமர் அன்வார் குறிப்பிட்டார். வரும் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை டைட்டின், லோட்டஸ், என்கோவ் சேவ் தொன்னூற்று ஒன்பது ஸ்பீட் மார்க்கெட் கடைகளில் மளிகை பொருட்களை வாங்கிக் கொள்ளலாம். நூறு ரிங்கிட் தேவையில்லை என்று நினைப்பவர்களின் உதவித்தொகை மீட்டுக் கொள்ளப்படும் என்று அவர் சொன்னார். செப்டம்பர் முதல் ரோன் தொன்னூற்று ஐந்து பெட்ரோல் விலை ஒன்று புள்ளி ஒன்பது ஒன்பது ரிங்கிட். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அதிரடி அறிவிப்பு. வரும் செப்டம்பர் மாதம் முதல் ரோன் தொன்னூற்று ஐந்து பெட்ரோலின் விலை ஒன்று புள்ளி ஒன்பது ஒன்பது ரிங்கிட்டாக குறைக்கப்படும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இன்று அதிரடி அறிவிப்பு செய்தார். நாட்டு மக்கள் பயன்பெறும் நோக்கில் பெட்ரோலின் விலையை குறைக்க வேண்டும் என்பது மடானி அரசாங்கத்தின் இலக்காகும். தற்போது ரோன் தொன்னூற்று ஐந்து பெட்ரோலின் விலை இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து ரிங்கிட்டிற்கு விற்கப்படுகிறது. வரும் செப்டம்பர் மாதம் முதல் இந்த பெட்ரோலின் விலை ஒன்று புள்ளி ஒன்பது ஒன்பது ரிங்கிட்டாக குறைக்கப்படும் என்று அவர் இன்று சொன்னார். இதன் மூலம் பதினெட்டு மில்லியன் மக்கள் பயன்பெறுவார்கள். மேலும் பொதுமக்கள் அடையாள அட்டையை பயன்படுத்தி ஒன்று புள்ளி ஒன்பது ஒன்பது ரிங்கிட் விலையிலான பெட்ரோலை பெற்றுக் கொள்ளலாம் என்றார். ரெஹமா மடானி விற்பனை திட்டத்திற்கு அறுநூறு மில்லியன் ரிங்கிட் அதிகரிப்பு, பிரதமர் அதிரடி அறிவிப்பு. குறைந்த விலையில் பொருட்களை வாங்க ரெஹமா மடானி விற்பனை திட்டத்திற்கு அறுநூறு மில்லியன் ரிங்கிட் அதிகரிக்கப்பட்டுள்ளது என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இன்று அறிவித்தார். முன்னர் அறிவிக்கப்பட்ட முன்னூறு மில்லியன் ரிங்கிட்டுடன் ஒப்பிடும்போது இந்த ஆண்டு ரெஹமா மடானி விற்பனைக்கான ஒதுக்கீடு அறுநூறு மில்லியன் ரிங்கிட்டாக இரட்டிப்பாகியுள்ளது. இந்த கூடுதல் ஒதுக்கீடு நாடு முழுவதும் உள்ள அறுநூறு மாநில சட்டமன்றங்களையும் உள்ளடக்கிய இடங்களின் எண்ணிக்கையை விரிவுபடுத்தப்படும் என்று இன்று நாட்டு மக்களுக்கு பல திட்டங்களை அறிவித்த போது அவர் இதனை குறிப்பிட்டார். செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அன்று சிறப்பு விடுமுறை. செப்டம்பர் பதினாறாம் தேதி மலேசிய தினத்தை முன்னிட்டு அதற்கு முதல் நாள் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி சிறப்பு விடுமுறை அளிக்கப்படுகிறது என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இன்று அறிவித்தார். இன்று நாட்டு மக்களுக்கு பல அதிரடி அறிவிப்புகளை வெளியிட்ட போது பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இதை மகிழ்ச்சியோடு தெரிவித்தார். மேலும் டோல் கட்டணம் உயர்த்தப்படாது, பத்து நெடுஞ்சாலையில் தரம் உயர்த்தப்படும் என்றார் அவர்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.